அடுத்ததாக நான் பேச போவது வந்து ரெண்டாவதாக நூலை பற்றி அறிமுகம் செய்பவர் ரேகா நாயர். ரேகா நாயர்னு பேர் சொல்லும் போது நான் அமிர்தம் சூர்யா சார்கிட்ட சொன்னேன், எதுக்கு சார் அந்த நாயர் ரேகா மட்டும் போட்டா போட்டா பத்தாதான்னு சொன்னேன். கேட்டு சண்டை போடுங்க. அவங்களுக்கும் ரேகான்னு சொல்லதான் பிடிக்கும். அது மட்டும் இல்லை, எனக்கும் அவங்கள வந்து அந்த நாயர் பேர் எனக்கு உடன்பாடு கிடையாது. பட் அவங்க சினிமாவில் ஆல்ரெடி ரேகான்னு ஒரு கேரக்டர் இருக்கிறனால வித்தியாசம் காமிக்கிறதுக்காக ரேகா நாயர் சொல்லி என்னை ஆஃப் பண்ணிட்டாரு. அதுக்கு மேலே எனக்கு எதுவும் சொல்ல முடியல. அதனால் உங்கள்கிட்ட ஒரு வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டு எதனால நான் அந்த பேரை சொல்லணும்னு. ரேகா நாயரின் சிறப்பை வாசிக்க வேண்டியதில்லை. எல்லா ஊடகங்களிலும் அவரின் பரபரப்பான பேட்டியின் மூலம் உலகம் அறியும். இருந்தாலும் இங்கு ஆவணப்படுத்துதல் அவசியம். புதிய தலைமுறையின் நிகழ்ச்சி தொகுப்பாளியாக நுழைந்தவர் சன் டிவியில் பைரவி சீரியல் மூலம் அடியெடுத்து வைத்து எட்டு சீரியல்களில் முக்கிய பாத்திரங்களில் நடித்து சி சினிமாவில் வலம் வந்தவர். தமிழகத்தில் நடக்கும் மாரத்தான் ஓட்டப்பந்தயங்களில் இவர் இல்லாமல் இருந்தது இல்லை. முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் கலந்து கொள்ளும் மாநில அளவிலான நானூறு எட்நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்றவர். யோகா ஸ்பெஷலிஸ்டான இவரின் வீடியோக்கள் யூடியூபிலும் இன்ஸ்டாவிலும் பிரபலம். தனக்கு பிடித்த நூல்களை வாசித்து முகநூலில் வீடியோக்களாக போடுவது இவரின் சிறப்பு. என்னை லாவி லவ்வி என்று அழை அழைக்கும் என்னோட காதலி, நான் கலர் கலரான ஹார்ட் அனுப்பி தான் என் கலர் கலராக காதலிக்க ஆரம்பித்தவள். இப்போது இப்போது ரேகா நான் சாரி பழக்க தோஷத்தில் ரேகா நாயர் வந்து ரேகா அவர்களை கருப்பன் நூலை நூலை ஆய்வு செய்வதற்காக அழைக்கிறேன்.
அன்பு நண்பர்களே, இந்த அரங்கத்துக்கு திரைக்கலைஞர் ரேகா நாயர் பேசுவதற்கு முன்பாக ஒரு சிறு ஒரு குறிப்பை சொல்ல வேண்டியிருக்கிறது. எங்களுடைய அன்பு நண்பனும் எழுத்தாளரும் ஓவியருமான சீராளன் ஜெயந்தன் ஒரு ஓவியர் உடல்நலம் குன்றியிருந்த கா இருந்தபோது அவருக்கு நிதி உதவி அளிப்பதற்காக ஒரு ஓவிய கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த ஓவிய கண்காட்சியில் சிவகுமார், நான், டிராஸ்கி மருதெல்லாம் கலந்து கொண்டோம். அதில் நிறைய பேர் ஓவியங்களை சமர்ப்பித்து அதில் இருக்கக்கூடிய ஒரு வருவாயை அந்த ஓவியரினுடைய மருத்துவத்துக்கு செலவு செய்யக்கூடிய தன்மையில் சீராளன் ஜெயந்தன் அதை ஏற்பாடு செய்திருந்தார். அப்போது அந்த நிகழ்ச்சியில் இரண்டு விதமான நிகழ்வு வைத்திருந்தோம். ஒன்று, ஓவியம் வரைவதை பொதுமக்கள் பார்ப்பது. இரண்டாவது, ஒரு பெண்ணை மாடலிங்காக உட்கார வச்சு நாலு மணி நேரம் அந்த அம்மாவை பார்த்து சிலை செய்கிறது. இப்படியான ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருந்தோம். அப்போது சீராளன் ஜெயந்தன் கேட்டார், சூர்யா, யாராவது ஒரு லேடி நம்மளுக்கு உட்காந்து நாலு மணி நேரம் உட்காரத்துக்கு கிடைப்பாங்களா யாராவது அப்படின்னு.
யாரும் கிடைக்கிறதுக்கு தேடி தேடி பார்த்தோம், ப்ரொஃபஷனலான அந்த மாதிரி ஆட்கள் யாரும் இல்லாமல் டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. சரி, நம்ம தோழி இருக்கால ரேகா நாயரை கேட்டு பார்ப்போமா, நம்ம கேட்டால் எது வேணாலும் ஒத்துப்பாங்களே உடனே அப்படின்னு ரேகாவுக்கு ஃபோன் செய்த போது அவர் பெங்களூரில் இருந்தார். சூர்யா, நான் பெங்களூரில் இருக்கேன், இப்போ கிளம்பி வரத்துக்கு சரியாக இருக்குமா அப்படின்னா. உன்னால் வர முடிஞ்சால் வந்துரு, நீ சந்தோஷம், ஆனால் இங்கே நாலு மணி நேரம் உட்காரணுமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அதான் நான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த நிகழ்வுக்காகவே பெங்களூரில் இருந்து அந்த மாடலிங் உட்காரத்துக்காக வந்து வெற்றிகரமாக அந்த சிலையை பொதுமக்கள் முன்னிலையில் செய்து முடிக்கும் வரை நான்கு மணி நேரம் அவர் இருந்தார். அப்பொழுது நான் பெருமைப்பட்டு கொண்டேன், பரவாயில்ல, நட்புக்கு கிடைக்கிற மரியாதை மிகவும் நன்றாகத்தான் இருக்கிறது, எங்கேயோ ஒரு வேலை விஷயமா போனவங்க நம்ம கூப்பிட்ட உடனே வராங்க அப்படின்றது. அப்போது நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிச்சு. அந்த சிலை வந்து பாரிஸ் டாப் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்சு அதுக்கு பிறகு அதை ஃபைபருக்கு மாற்றுவாங்க. ஆனால் அதை கொடுக்கவே இல்லை நாங்கள், அது முடிஞ்சு போச்சு நிகழ்ச்சி. அந்த சிலை இங்கே எடுத்துன்னு வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை அவர் பேசுவதற்கு முன்பாக அதை நினைவு பரிசாக கொடுத்து விட்டால் எங்களுடைய கடமை ஒன்று சரியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் ஒரு சில எங்கள் மதிப்புக்குரிய, இன்னும் மதிப்பு நண்பர்களாக மதிப்புக்குரியவர்கள் தான், இன்னும் மதிப்புக்குரியவர்களாக சில பேர் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்ன விருகம்பாக்கம் தொகுதி என் அன்பு நண்பன் எம்எல்ஏ ராஜா வந்திருக்கிறார், ஐஏஎஸ் ஆஃபீஸர் நந்தகோபால் வந்திருக்கிறார், அப்புறம் ஐஏஎஸ் ஆஃபீஸர் மகேசன் காசிராஜன் வந்திருக்கிறார். இப்படி உயர் அதிகாரிகள் கூடியிருக்கக்கூடிய இந்த சபையில் எப்பயுமே வடசென்னைக்கே உரிய ஒரு ஆளுமை என்று சொன்னால் கவிஞன், பாடலாசிரியர், நடிகன், ஜிகிருதண்டாலாம் ஃபேமஸ் ஆகியிருக்கக்கூடிய மாமு பாக்கியம் சங்கர் வந்திருக்கான். நாங்களாம் மாமா மச்சான்னு ஒரே டீ கடையில் இருந்தவங்க. நான் இப்படி இந்த பக்கம் வந்துட்டான், அவன் சினிமாவுக்கு போயிட்டான். எனவே இந்த நினைவு பரிசாக அவர்களுடைய உழைப்பில் வந்த இந்த சிலையை கொடுப்பதற்கு மகிழா காங்கிரஸ் தலைவி ஸ்ரீ வித்யா கணபதி அவர்களையும் பாக்கியம் சங்கர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
கனியிடையேறிய சுளையும் முற்றல் கலையிடையேறிய சாரும் எனத் துவங்கி தமிழை எங்கு நிறுத்தினாலும் என்னுள்ளே நிறுத்துவேன் என்று சொல்லி இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் அன்போடும் காதலோடும் கைக்குலுக்களோடும் உங்களை வரவேற்கின்றேன். தேவா அவர்களுடைய இந்த கருப்பன் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களையும் உயர் அதிகாரிகளையும், அத்தோடு என்னை ரசிக்கும், என் எழுத்தை ரசிக்கும், என் மீது தனிப்பட்ட விருப்பம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் இருகரம் கூப்பிய வணக்கங்களோடு, திரைக்கலைஞர் என்பது என் சமீபத்திய அடையாளம், அதையே நான் மறுப்பேன். நாயர் என்பது ஒரு சாதிய பெயராக இல்லாமல் இருந்தால் அழைப்பதற்கு அழகுதான். அதற்கு பின் இருக்கும் சாதிய பெயர் குறித்த விவரங்கள் அறியாததாலும் அது எல்லோருக்கும் போட முடியாத ஓர் இடத்தில் இருப்பதாலும் அதை நான் முழுமையாக எல்லா இடங்களிலும் தவிர்க்கிறேன். ஆனால் அழைக்கப்படுபவர்களும் விரும்பப்படுபவர்களும் சில நேரங்களில் அதன் பின்னால் இருப்பதால் நான் அதை பல நேரங்களில் எதிர்த்தாலும் தவிர்க்க முடியாமல் தான் இருக்கிறேன். பல ஊடகங்களிலும் சொல்லியாச்சு. ஆதலாலேயே இன்றைய நிகழ்வை நான் எந்த சமூக வலைதளத்திலும் பதிவிட முடியாமல் போனது. காரணம், மக்களின் எச்சில் துப்புகளுக்கு என் முகத்தை மீண்டும் மீண்டும் காட்டக்கூடிய சூழ்நிலையில் இந்த சமூகம் என்னை கொண்டு போய் நிறுத்தி கொண்டே இருக்கிறது. படைப்பு இந்த அரங்கம் எனக்கு நெஞ்சோடு அணைத்து கொள்ளும் ஓர் தலையணைதான். சூர்யா அவர்களுக்கு, அமிர்தம் சூர்யாவிற்கு என்னை பற்றியான யார் இந்த ரேகா என்பதை அறிமுகப்படுத்தியது இந்த படைப்பு தான். படைப்பு என்று ஒன்று இருப்பது அதுவரை எனக்கு தெரியாது. காரணம், நான் எப்படிப்பட்ட இலக்கியவாதி என்றால், இங்கே இருப்பவர்களெல்லாம் ஒரு அரசியல் பேசிக்கொள்ளும் இலக்கியவாதி அல்ல. முகம் தெரியாத எழுத்துக்களை மட்டுமே நம்பி ஒரு புத்தகத்தை, அது கவிதை நூல், சிறுகதை நூல், நாவல் என்று எந்த வகையில் இருந்தாலும் அந்த நூல் யார் கொடுக்கிறார்கள் என்கின்ற முகத்தை மட்டும் பார்த்து அந்த புத்தகத்தை படிக்கும் அளவுக்கான அரசியல்தான் எனக்கு தெரியும். அதை தாண்டி எந்த அரசியலும் இவர் புத்தகத்தை படித்தால் இவர் புத்தகத்தை படிக்கக்கூடாது, இவரிடம் கை குலுக்கினால் இவரிடம் கை கொடுக்கக்கூடாது என்கின்ற அரசியல் தெரியாத சிறுபிள்ளைதான் நான் இலக்கிய உலகத்திற்கு.
ஆனாலும் கூட படைப்பு என்கின்ற ஒற்றை வரியை சொன்னார். சில இலக்கியவாதிகளின் பெயர்களை சொல்லி இப்படியாக இவர்களெல்லாம் வருகிறார்கள் என்று சொன்னார்கள். தொடர்ந்து வாசிப்பின் அடையாளமாக இங்கே வந்திருக்கும் அத்துணை பேரையும் நன்னால் மேடைக்கு அழகாக அழைக்க முடியும். காரணம், உங்களையெல்லாம் நான் படித்து கொண்டிருக்கிறேன், பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய செயல்களின் மீது எனக்கு அவ்வளவு அக்கறை இருக்கிறது. ஆதலால் தான் நான் இன்றைக்கு இந்த இடத்திலே வந்திருக்கின்றேன். இந்த நிகழ்வு புத்தக வெளியீட்டு விழாக்களில் ஒரு புத்தகத்தை குறித்து பேசுவதோ அதற்கு அந்த புத்தகத்தை படிக்க நேரம் ஒதுக்குவதோ என்பதெல்லாம் இன்றைய காலகட்டங்களில் மிகச்சிறந்த பேச்சாளர்களுக்கும் மிகச்சிறந்த எழுத்தாளர்களுக்கும் மிகச்சிறந்த படைப்பாளர்களுக்குமே சாத்தியமற்ற ஒன்று. காரணம், கலியுகத்தில் இருப்பதால். சூர்யா என்னிடம் சொன்னார், முகவரி அனுப்பு, உனக்கு ரெண்டு சாய்ஸ் தரேன், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறியா இல்லை அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிறுகதைகளை படித்து நீ அதை பேசுகிறாயா என்று சொன்னார். சூர்யா, நீ எந்த கிணத்தை காட்டினாலும் நான் குதிப்பேன், அதில் வைரம் தானே கிடைக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். தொகுத்து வழங்கணும்னா நான் தொகுத்து வழங்குறேன். என்னால் எந்த கதாபாத்திரமாகவும் இந்த உலகில் வாழ முடியும் என்று நம்புகிறவள். அதே சமயத்தில் சிறுகதையை படித்து நீ பேசு என்றால் என்னால் பேசிவிடவும் முடியும். காரணம், நிறைய படிக்கிறேன், தொடர்ந்து படிக்கிறேன், சம்பந்தப்பட்டவர்களை படிக்கிறேன் என்பதால். சரி என்று புத்தகத்தை அனுப்பினார். இது நம்மூரில் வாழக்கூடிய ஒருவரின் கதை அல்ல, நிச்சயமாக வெளிநாட்டில் இருப்பவர் தானே. அவர் எப்படி தமிழ்நாட்டை பற்றியோ அல்லது தமிழை பற்றியோ இவ்வளவெல்லாம் ஏதாவது ஒரு கதையை எழுதிவிட்டு போயிருப்பார் என்று கொஞ்சம் தெனாவட்டாகவே புத்தகத்தை பிரித்து, சரி அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த கருப்பன் என்பது, இங்கே நான் கருப்பனாக வீற்றிருப்பவனை சிவனாக பார்த்தேன். இந்த ஓவியத்தை வரைந்தவரோ அல்லது இதை படைத்தவருக்கு என்னுடைய பெரும் வாழ்த்துக்கள். இதனுடைய ரைட் சைடு ஹேண்டு மசில்ஸ் எல்லாம் தெரியுது. எல்லா தெய்வங்களுக்கும் சதைகளை மிக அழகாக வடிவமைப்பதிலே ஓவியர்கள் மிக அழகான வல்லுநர்கள். அவர்கள் லெஃப்ட் சைடில் அவரோட மசில்ஸை தேடினேன். கண்ணை போய் பார்த்தா இது காமக்கண்ணன் சொல்றதா அல்லது ஈர்க்கும் கண்கள் என்று சொல்வதா, அதையும் தாண்டி எனக்கு ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய, தைரியத்தை தரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய கருப்பன் என்று சொல்வதா என்று இந்த அட்டைப்படத்தை மட்டுமே ஒரு இரண்டு மணி நேரம் பார்த்து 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 ரசித்தேன். அதற்கு என் இரண்டு கைகளோடு தட்டுக்கள்.
என் அம்மாவினுடைய குலதெய்வம் கருங்குட்டி. அது கேரள மாநிலத்தில் கருப்பனை கருங்குட்டி என்று சொல்வார்கள். இந்த கதை ஏதோ ஒன்று இவர் அழகாக தேவா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதை நீங்கள் புனைவு என்று நினைத்தால் புனைவு, வாழ்க்கை என்று நினைத்தால் வாழ்க்கை என்று. நிறைய கதைகள் இன்று வருகிறது. நிறைய கதைகளை நாம் தெருக்களில் பார்க்கிறோம், வீடுகளில் பார்க்கிறோம், ஊர்களில் பார்க்கிறோம், நாடுகளில் பார்க்கிறோம். எல்லாவற்றையுமே இங்கு பதிவு செய்ய முடிவதில்லை. மனதோடு ஒட்டி இறுக்கி பிடித்து அழுத கதைகளை கூட பதிய முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்களை நான் அறிவேன். ஆனால் தேவா அவர்கள் இந்த சிறுகதைகளில் எல்லாம் அவர் தாத்தாவை, அவர் அப்பாவை, அவரை புகுத்தி இருக்கிறாரோ? இதற்கிடையில் படிப்பவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் குடும்பத்தை இதற்குள் புகுத்துவார்கள். அவர்கள் சார்ந்த பார்த்த ஊர்களில் இருப்பவர்கள் அதில் புகுத்துவார்கள். எனக்கும் சிவகங்கைக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, எனக்கும் துபாய்க்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. ஆனால் சிவகங்கையை நான் கேரளாவில் நான் பிறந்து வளர்ந்த ஊராக மாற்றி என் ஆறாம் வகுப்புகளில் கிணற்றுகளில் தண்ணீர் சுமப்பதற்காக எத்தனையோ மைல்கள் கடந்து போய் அந்த கிணற்று பானையிலிருந்து எடுத்து அந்த பானையை வீடு வந்து சேர்த்த கதை கிணறு என்னை ஞாபகப்படுத்தியது. இந்த கிணறு கதையே கிட்டத்தட்ட லாஸ்ட் பேஜில் தான் இந்த கிணறுங்கிற வார்த்தையே வருது. அது வரைக்கும் கிணறே வராது. அங்கே செல்வம் வருவாங்க, லதா வருவாங்க, கிருட்டிணன் வருவார். இவர்களெல்லாம் என் தாத்தாவாக, என் அத்தையாக, என் சித்தியாக என்னால் எப்படி இந்த கதைக்குள் புகுத்த முடிந்தது? அதுதான் இந்த சிறுகதைக்கான சிறப்பு. அதற்கு தேவா அவர்களை பாராட்டுகிறேன். அடுத்ததாக இந்த தலைப்புக்கு வெள்ளை கருப்பன் என்று வைத்திருக்கலாமோ என்று தோன்றியது. காரணம், இன்றைக்கு தான் அவரை நேரில் பார்க்கிறேன். அவர் இவ்வளவு வெள்ளையாக இருப்பார் என்று தெரிந்திருந்தால் நிச்சயமாக தலைப்பை என்னிடம் நல்லு அவர்களிடம் சொல்லி வெள்ளை கருப்பன் என்று வைத்திருக்கலாமே, அப்படியாவது ஒரு புரட்சி ஏற்படட்டும் என்று நினைத்திருப்பேன். கொஞ்சம் சிவகங்கையிலிருந்து கிணற்று வாளிகள் எல்லாம் இறக்கி வைத்து வெளிநாடுக்கு பயணம் செய்ய வைக்கிறார். நான் எல்லா கதைகளையுமே படித்தேன். சூர்யா சொன்னார், ஒளிவண்ணன் அவர்கள் வருகிறார்கள், முதல்ல பேசுகிறேன்னு வேற சொல்லிட்டாரு. நான் முதல் கதையை படித்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் சரி, சொன்ன கதையே நான் ஏன் திரும்ப சொல்லணும், சரி சூர்யா, நான்கு கதைகளை சுருக்கி இரண்டு கதையாக மாற்றிக்கொள்கிறேன் என்றேன்.
இந்த சிறுகதை முழுக்க வித்தியாசமான வார்த்தைகளால் புனையப்பட்டிருக்கிறது. அது சிவகங்கை மாவட்டத்தினுடைய வட்டார வழக்கு மொழியா என்பதை நான் அறியேன். அதே சமயத்தில் தமிழ் எழுத்துக்களில், தமிழ் வார்த்தைகளில், தமிழ் சொற்களில் இப்படியான வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவது என்பது இந்த புத்தகத்திற்கு ஒரு பெரிய அழகுதான். அந்த அழகை திருத்தியவரும் இப்படியான வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட பதிப்பாளருமான நல்லு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சில பேர் அவங்களுடைய ஆதிக்கத்தை பல படைப்பாளர்கள் புகுத்தி விடுவார்கள். திரைப்படத்தில் தன் கதையை ஏற்றுக்கொள்ளாத பல இயக்குநர்கள் விலைக்கு போன மாதிரி தான். அதனால்தான் தமிழ் தமிழ் சினிமாக்கள் இவ்வளவு மோசமானது. நான் இதில் தினேஷ் அவர்களை முழுக்க முழுக்க தேவாவாக பார்க்கிறேன். அந்த தேவா நீங்க தானா? ஏனென்றால் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இம்மாதிரியான ஊர்களில் மகிழுந்தை நீங்கள் ஓட்டும் பொழுது, அதாவது காரை நீங்கள் டிரைவ் பண்ணும்போது, இந்தியாவில் நம்ம வாங்கின எந்த லைசன்ஸுமே அங்கே செல்லாது. அல்லது இப்போ தேவாவோடு நான் பயணிக்கையில் ஆசைக்காக நான் அருகில் இருந்து ஓட்டலாம், அது ஒரு கிலோமீட்டரோ இரண்டு கிலோமீட்டர், அது அதற்கு மேலெல்லாம் ஓட்டினா போலீஸ் வந்துடுவாங்க. நம்ம ஊரில் மாதிரி இறங்கடா நாயா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அந்த கதை முழுக்க என்னை மலேசியா, சிங்கப்பூர், துபாய்களில் நான் பயணித்த தெருக்களைப் போல அல்லது நான் பயணித்த அந்த நெடுஞ்சாலைகளைப் போல தினேஷோடு நான் முழுக்க பயணித்தேன். அந்த தினேஷை நான் தேவாவாகவே மாற்றிக்கொண்டேன். தினேஷ் என்கின்ற வரும் இடங்களிலெல்லாம் என்னை தேவா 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 என்றே பயணிக்க வைத்ததற்கு காரணம் அவர் வாழும், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த சூழல் அல்லது அந்த ஊர் அப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். பொதுவாக வாகனம் ஓட்டும் பொழுது பல்வேறு சிந்தனைகளில் ஓட்டுகின்றோம், குடும்ப பாரங்களை சுமந்து ஓட்டுகின்றோம், பல்வேறு நினைவுகளை சுமந்து இந்த வாகனம் ஓட்டும் ஒவ்வொரு நிமிடமும் மரணத்தின் உச்சிப்பிடியை பிடித்து கொண்டு ஆட்டுவதைப் போலத்தான் இருக்கும். காரணம் என்னவென்றால், மனைவியிடம் திட்டு வாங்கிய கணவனாக இருக்கலாம், அக்கா தங்கைகளின் அடி வாங்கிய தம்பியாக இருக்கலாம், இப்படி பல்வேறு கதாபாத்திரங்களை கையிலேந்து ஒரு டிரைவர், இயக்குனர், அவரை நம்பி விமானங்களில் பயணம் செய்கின்றோம், ரயில்களில் பயணம் செய்கின்றோம், பேருந்துகளில் பயணம் செய்கின்றோம், மகிழுந்தில் பயணம் செய்கின்றோம். அந்த ஒற்றை மனிதனை நம்பி, அந்த ஒருவராக, இத்தனை கதாபாத்திரங்களையும் ஏந்திய ஒருவராக தினேஷை பார்த்தேன். தினேஷ் என்கின்ற பெயர் தேவாவாக எனக்கு காட்சியளித்தார்.
அங்கிருந்து சிவகங்கை புறப்படுகிறார். இதற்கு டைட்டில் என்ன வச்சிருப்பாரு என்ன வச்சிருப்பாரு என்ன வச்சிருப்பாரு, வச்ச டைட்டிலுக்கும் கதைக்கும் சம்மந்தமே இல்லையே. நான் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியவே இல்லை. கடைசி பேஜுக்கு முன்னாடி பேஜ் வருது. அப்போ தான் ஒரு கொம்பனை கொண்டு வந்து இறக்குறாரு. அப்போ தான் அது கொம்பன், அந்த கதைக்கு சம்பந்தமானவராக இருக்கார் அப்படின்னு தெரியுது. உடனே அவருடைய இளைய பருவத்திற்கு போய் அந்த கொம்பனுக்கு நடந்த எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு தப்பித்து கொள்வதற்காக பல திட்டுகளை எல்லாம் வாங்கி கொண்டு அங்கே முடிக்கிறார். இந்த தினேஷினுடைய நெடுதூர பயணம், இந்த கார் பயணம், மகிழுந்து பயணம் என்னை ஈர்த்ததைப் போலவே இன்றைக்கு அரசாங்க அரசு அதிகாரிகள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள், தொழில் அதிபர்கள் இங்கே இருக்கிறீர்கள். அரசிலிருந்தோ அல்லது ஒரு தனியாரிலிருந்தோ ஒரு டெண்டர் வாங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கும் நன்றாக தெரியும். சாதாரணமாக இந்த டெண்டர் அப்படிங்கிறது பெரிய ஒரு வார்த்தையாக அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் தனியார் துறைகளிலும் சார்ந்து சாதாரணமாக ஒரு நடிகைக்கோ ஒரு புதிய திரைப்படத்திற்கோ காஸ்டியூம் டிசைனராக ஆர்டர் எடுக்க போனால் அவர்கள் படும் அவதைகளிலிருந்து, அந்த அவமானங்களிலிருந்து, அந்த பிரச்சனைகளிலிருந்து, அந்த மன அழுத்தத்திலிருந்து, அந்த ஒவ்வொரு ஆர்டரும் அவர் டிசைனர் ஆர்டர் வாங்க போகும்போது அவருடைய இந்த பில்டர் யார், இந்த டெண்டர் அறிவிக்கிறவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப க்யூரியாசிட்டியாகவே இருந்துச்சு. ஏன்னா சமீப காலமாக என்னுடைய ஒரு நண்பர் பேசிக்கொண்டே இருந்தார், நான் டெண்டர் வாங்க போகிறேன் அப்படின்னு. டெண்டர் யாருக்கு? சம்மந்தப்பட்டவங்களுக்கு. அந்த சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, அது நாலு மாதத்துக்கு முன்னாடியே டெண்டர் முடிஞ்சிருச்சுன்னு. இன்னும் அனௌன்ஸே பண்ணலையப்பா, எப்படி டெண்டர் முடிஞ்சிருச்சு? அதாங்க நம்ம வேண்டப்பட்ட ஆளுக்கு கொடுத்தாச்சு. இந்த வேண்டப்பட்ட ஆளுக்கு டெண்டர் கொடுத்தாச்சு அப்படிங்கிற தகவல் தெரிவதற்கே நமக்கு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் டெண்டர்னு எழுதுறதுக்கு முன்னாடியே ஒருத்தன் விலை கொடுத்து வாங்கிட்டான். அப்போது இது கிடைக்கும் என்று பயணித்து கொண்டே இருக்கக்கூடிய தினேஷ், இது விடுதிகளை நிறைய ஹோட்டல்ஸ்லாம் நம்மளும் தங்குறது உண்டு. சிறிய பத்துக்கு பத்து ரூம்லேருந்து ஸ்டார்ஸ் ஹோட்டல் வரைக்கும் நம்ம தங்குறது உண்டு. உண்மையிலேயே மேலே பார்த்தா வானமும் தெரியாது, கீழே பார்த்தா காதலியும் தெரிய மாட்டா, எங்கே பார்த்தாலும் எதுவுமே தெரியாத ஒரு உலகத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட அதை டிசைன் பண்ணி அதை ஓவியங்களால் நிரப்பி சத்தங்களால் வடிவமைத்து அதை அவ்வளவு அழகாக மாற்றுவதற்காக ஒரு டெண்டர், அவ்வளவுதானே அப்படின்னு என்னால் அங்கே நிறுத்தவே முடியல.
நான் இந்தியாவை நினைத்து கொண்டேன். உலகில் பல நாடுகள், நான் பயணித்த நாடுகளும் நான் தங்கிய மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸில் என் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போச்சு. காரணம், தினேஷோட உழைப்பை நான் பார்க்குறேன். அந்த ஏசி மாற்றுறவனுக்கு எப்படி ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கும், ஒரு ஆணி அடிக்கிறவனுக்கு எப்படி ஆர்டர் கிடச்சிருக்கும், ஒரு பில்டிங்கை இடிக்கிறவனுக்கு எப்படி ஆர்டர் கிடச்சிருக்கும்னு நான் ஒவ்வொன்றா அப்படியே சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி மொத்தமாக ஒரு டெண்டர் பிஸ்னஸே ஆரம்பிச்சிடலாங்கிற மாதிரி எனக்கு அந்த கதை கொண்டு போய் நிறுத்தியது. உண்மையிலேயே வெளிநாட்டில் வாழக்கூடிய அந்த ஒற்றை கதையில், கொம்பன் என்கின்ற கதையில் ஒரு தனி மனிதன் அல்லல்படும் கஷ்டங்கள். இன்றைக்கு நம்ம சென்னையில் இருக்கோம். சினிமாவுக்காக வந்தவர்கள், தன் எழுத்தை இங்கே பறைசாற்றுவதற்காக வந்தவர்களெல்லாம் மெரினாவில் படுத்து உறங்கி இருக்கிறேன், கோயம்பேடு ம பேருந்து நிலையத்தில் படுத்து உறங்கி இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளும்போது சில நேரங்களில் கண்ணீர் வடிக்க நேர்ந்தாலும், அடுத்தடுத்த காலகட்டங்களில் அவள் அந்த பத்துக்கு பத்து அறையில் தங்கி இருக்கும் பொழுது தண்ணி எடுத்து கொடுக்க ஒரு நாதியற்றவர்களாக வெளிநாடில் வாழும் இவர்களுக்கு இந்த கதை சமர்ப்பணம் தான் செய்ய வேண்டும். அவர்களுக்கு இது ஆறுதல், கண்ணீரை துடைக்கும் ஒரு அழகான கைக்குட்டையாகத்தான் நிச்சயமாக இது கிடைக்கும். இது எங்கோ பார்த்த கதை அல்ல. இதில் இருக்கும் அத்தனை கதைகளும் அத்தனை சிறுகதைகளும் தேவா அவர்கள் கண்முன்னே நடந்தது, காதுகளில் கேட்டது, அவர்களுடைய பாட்டனுக்கு நடந்தது என்றெல்லாம் தான் என்னால் எழுதி கொள்ள முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு கிணறு இருக்கிறது அந்த காலகட்டங்களில் என்று நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒரு கிணறு இருக்கிறது என்று எங்கோ படித்த ஞாபகம். அந்த தாத்தா இறுதியில் மரணப்பட்டு விட்டார். அவர் கிருட்டிணன் இறப்பதற்கு முன் அந்த குடும்பத்தை எவ்வளவு அழகாக பக்குவமாக அந்த குடும்பத்தை, அந்த ஒரு டிராமா போகிற காட்சியெல்லாம் உண்மையே சினிமாவில் வச்சா கிளாப் தள்ளும் சார். அந்த ஒரு கதையை மட்டுமே, இந்த கிணறு என்கின்ற ஒரு கதையை மட்டுமே அழகான திரைக்கதையோடு எடுத்தால் இன்றைக்கு இருக்கும் தமிழ் சினிமாவில் மிக அழகான ஒரு தன் சினிமா கிடைப்பதற்கு அழ தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, அதில் இறந்தவர்கள் இருக்காங்க. அதுவும் அந்த லதா கதாபாத்திரத்தையும் செல்வம் கதாபாத்திரத்தையெல்லாம் என்னால் எப்படி இமேஜினே பண்ண முடியல. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. அப்படிப்பட்ட கதைகள் இல்லை. எங்கோ பார்த்த கதைகள், புனைவு கதைகள், இல்லாத வார்த்தைகள் எல்லாம் சொருகி சோர்வடைத்து சோர்வடைய வைத்து நம்ம எல்லாம் ஏண்டா இந்த துறையில் இருக்கிறோம் என்கின்ற அளவுக்கு நம்மை தள்ளிய நிலையில் இந்த கருப்பன் புத்தகத்தை நான் மூன்று முறை படித்தேன். காரணம், புரியாமலும் புதிராக இருந்ததனாலும் இந்த வாழ்க்கை நம்மோடு எங்கெல்லாமோ தட்டி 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 வந்து கொண்டே இருக்கிறதே என்று. இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். கோடங்கி இந்த கதைக்குள் நான் முழுவதாக போகவில்லை.
ஏதோ ஒரு சில மாதங்களில் மட்டும் மலைகளிலிருந்து இந்த கோடங்கி என்கின்றவர்கள் இறங்குவார்கள். அவர்கள் இரவு நேரங்களில் தான் குறி சொல்லி போவார்கள் என்று கேட்டிருக்கிறேன், பார்த்தும் இருக்கின்றேன். ஒரு நாள் நான் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரிக்கு முதலாம் ஆண்டு அப்போதுதான் சேர்ந்திருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். கல்லூரிக்கு அவசர அவசரமாக புறப்படும் நேரத்தில் ஒரு கோடங்கி வந்து, இந்த வீட்டுக்கு வரப்போகுது, இந்த வீட்டுக்கு வரப்போகுது, இந்த வீட்டுக்கு வரப்போகுதுன்னு ஒரு அஞ்சு வாட்டி சொன்னார். சரி, இந்த இந்த வீட்டுக்கு ஏதோ வரப்போகுதுன்னு நானும் ரொம்ப ஆர்வமாக, அவருடைய ஆடை எல்லாமே ஒரு வித்தியாசமான கோணத்தில் இருந்தது. பிறகு காலங்களால் தான் நான் இவர்கள்தான் கோடங்கியர்களாக இருப்பார்களோ என்று நினைத்து கொண்டேன். அவர் சொன்னார், இந்த வீட்டுக்கு வண்டிக்கேற்ற சக்கரம் வராது, சக்கரத்துக்கேற்ற வண்டி வராது, வண்டிக்கேற்ற இதெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய காலங்கள் இப்போ தான். அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட, இந்த வீட்டு பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வராது, வந்தாலும் விட்டுட்டு போயிடும் அப்படின்னாங்க. கோடங்கி என்ன, சாமி என்ன, அதெல்லாம் வந்து நம்பணுமா அப்படின்னு கேட்டு அதை ஒதுக்கி வைத்த ஒரு காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கு மூன்று நேர நிம்மதியாக சாப்பிடுவதற்கும் உத்வேகமாக பல கோடகிங்கள் இங்கு வாழ்வதற்கும் இவ்வாறான கதைகள் மீண்டும் மீண்டும் நமக்கு வித்தியாசமான ஒரு கோணத்திலே கொண்டு போய் நிறுத்துகிறது என்பது அங்கே நான் உணர்ந்து கொண்டேன். அந்த ஞாபகங்கள் என்னை உணர்த்தியது. கருப்பன் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய, இந்த சிறுகதைகள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுடைய ஒவ்வொரு காலகட்டங்களையும், நான் ஒரு கதை சொல்லலை, ஒரு வரி சொல்லலை, ஒரு பத்தி சொல்லலை, ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லும் உங்களுடைய ஒவ்வொரு காலகட்டங்களையும் உங்களுடைய நண்பர்களையும் உங்களுடைய எதிர்காலத்தில் வரக்கூடியவர்களையும் இறந்த காலத்தில் போனவர்களையும் ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான புத்தகமாக இருக்கிறது. இந்த கருப்பனை நீங்கள் வாங்கி படிக்க வேண்டாம், உங்கள் கைகளில் ஏந்துங்கள். உங்களை அறியாமல் அதை பிரிக்கப்படுவீர்கள், பிறகு அதில் நுழைக்கப்படுவீர்கள். இந்த புத்தகத்திற்கு கீழே நீங்கள் ஏராளமான உங்கள் சொந்தக்காரர்களை இணைத்து எழுதப்படுவீர்கள். அதற்கு இந்த புத்தகம் மிக முக்கியமான காரணமாக இருக்கும் என்று கூறி தேவா சுப்பையா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், இவ்வளவு எளிமையாகவும் இவ்வளவு அமைதியாகவும் இருக்கும் ஒரு அடையாளமாக இருக்கும் மனிதர் இவ்வளவு பிரச்சனைகளை எழுதியிருக்கிறார். அதில் ஒவ்வொரு இடத்திலும் இதற்கு நான் காரணம் அல்ல, ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் அப்படின்னு ஒரு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு கட்டுரை அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கும் ஒரு ஊரில் ஒரு ராணி இருந்தார்கள், ஒரு ராஜா இருந்தார்கள் என்று தான் தொடங்குவார்கள். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அந்த பூம்பரிங் எல்லாம் இல்லாமல், அந்த க்ரன்ச் எல்லாம் இல்லாமல் எந்த கதையும் எந்த ஒரு விஷயமும் நடக்காது என்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். இதிலே மிக அழகாக ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு முடிக்கின்றேன். வாழ்வின் மையப்பகுதியை எட்டிவிட்டவர்களும் கடந்து விட்டவர்களும் இந்த கதைகளில் வரும் ஒரு சில சம்பவங்களை ஏனும் கண்டிருப்பார்கள் அல்லது அனுபவித்திருப்பார்கள். அவர்களை பொறுத்தவரை தங்களுடைய நாட்குறிப்பேட்டை புரட்டி பார்க்கும் அனுபவம் இந்த கதைகள் வழியாக கிடைக்கும். இளைய தலைமுறைக்கோ பிறர் டைரியை வாசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது அடையும் மனக்கிளர்ச்சி நிச்சயம். நிச்சயமாக இந்த புத்தகம் உங்களுக்கு வித்தியாசமான ஊர் பயணங்களை சந்திக்க முடியும். இதில் நீங்கள் விட்டு வந்த ஊர்களுக்கு செல்ல போகிறீர்கள். போகாத துபாய்க்கு இந்த புத்தகத்தால் உங்களால் போக முடியும். வெளிநாடுகளில் ஓட்ட முடியாத மகிழுந்தை, காரை உங்களால் இந்த புத்தகத்தால் ஓட்ட முடியும் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை தருகிறேன். காரணம், நான் கருப்பனை படித்ததால், இந்த கருப்பனை எனக்கு ரொம்ப பிடித்ததால். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
என் மகள் படிக்கும் கல்வியில் கூட நான் வந்து பிரின்ஸிபலை பார்க்க கேட்குறப்ப எனக்கு அனுமதி கொடுக்கல. ஏன்னா நான் ஆர்டர் கேட்க போனேன்னு ஒரே காரணத்தினால. ஸோ தினசரி வாழ்க்கையில் வந்து நான் பல அவமானங்களை சந்திச்சுட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். பிஸ்னஸ்ன்னு போயிட்டா சொந்தக்காரங்க தான் அந்த ஸ்கூலில் இருப்பாங்கன்னு நினைப்போம், தான் புள்ள படிக்கிற ஸ்கூலுன்னு நினைப்போம், பார்க்க விட மாட்டாங்க. நம்மளை வந்து அப்போ ஒரு எதிரியாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. பல அவமானங்கள் ஒரு பெண்ணாக, ஒரு ஆண்டர்பனராக பல அவமானங்களை சந்திச்சிருக்கிறேன். அதனால் எனக்கு எந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப அழகாக நூல் அறிமுகம் பண்ணியிருக்கிறீங்க.